நான் சொல்றேன், உங்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் மட்டும் போதாது, உங்களுக்கு உங்கள் போதகரின் ஆசீர்வாதம் தேவை. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஆபிரகாம் ஆண்டவர் அழைச்சாரா? ஆசீர்வதிச்சாரா? அப்புறம் எதுக்கு மெல்கிசேதேக்? மெல்கிசேதேக் அப்பமும் திராட்சரசமும் எடுத்துட்டு அவனுக்கு முன்னாடி வந்து ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு ஆசீர்வதிக்கப்பட்டவனை ஆசீர்வதித்தான். சில பேர் எனக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சு எவரும் தேவையில்லை, அங்கேயே நிற்பீங்க. ரூபா நோட்டில் பாதி பிரிண்ட் ஆகிருக்குது, மீதி பிரிண்ட் ஆகலை. ஒரு கோடி ஐநூறுரூவா தாள் ஒரு சைடு மட்டும் பிரிண்ட் பண்ணியிருக்குது. யாராவது வாங்கிக்குவீங்களா? அது மாதிரி தான் கடவுள்கிட்ட இருந்து நீங்கள் பெறுவதுன்றது வேற. இன்னும் சொல்கிறேன், இது அப்படியே கொஞ்சம் மினிமைஸ் பண்ணி எப்படி கொண்டு வாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் தகப்பன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். சில பேருக்கு என்னென்னா, என்னை அவர் ஆசீர்வதிச்சுட்டார், இவர் ஆஹா, என்னுடைய தாய் என்னுடைய தந்தை என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். பைபிள் வந்து ஒரு கனத்தின் கலாச்சாரத்தை பதிவு செய்கிறது.